கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரோடு கூட தங்கியிருந்து உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் பாதுகாத்து ஆண்டவர் நடத்துவாராக. உங்களுடைய உள்ளந்திரியங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய உள்ளங்களின் ஏக்கங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதை நிச்சயமாய் இந்த நாளிலே கர்த்தர் நிறைவேற்றுவார். தேவ ஜனமே, இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்கு வேதத்தில் வாசிக்கும் பொழுது நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே முப்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தும் தங்கள் பார்வைக்கு சுத்தமாக தோன்றுகிற சந்ததியாரும் உண்டு. தங்கள் பார்வைக்கு. இன்னைக்கு எந்த மனுஷனை எடுத்துக்கிட்டாலும் தங்களை தான் அவர்கள் முன் நிறுத்துவார்கள். தங்களை தான் அவர்கள் முன்பாக கொண்டு வருவார்கள். எப்படி அவங்க கொண்டு வராங்க? இந்த வசனம் அழகாய் சொல்லுகிறது, தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தும். தாங்கள் அழுக்கற கழுவப்படாம இருப்பாங்க, சுத்தமாக்கப்படாம இருப்பாங்க. ஆனா மற்றவர்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, மற்றவங்களை பிளேம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, மற்றவங்க மேல பழி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இன்னைக்கு அழுக்கற கழுவப்படாதிருக்கிறதான சந்ததி, கழுவப்படாதிருக்கிற நபர்கள், மற்றவர்களை எப்ப குறை சொல்லலாம் குறை கூறிக்கொண்டே இருக்கிற நபர்கள். தேவ பிள்ளையே, நீங்க உங்க வாழ்க்கையில அப்படி இருக்கிறீங்களா? தங்கள் பார்வைக்கு இவங்க நல்லவங்க மாதிரியே இருப்பாங்க. அடுத்தவங்களை ஏளனமா நினைக்கிறது, அற்பமா நினைக்கிறது. கொஞ்சம் அவங்க வாழ்க்கையில ஒரு சின்ன உயர்வு கிடைச்சிட்டா போதும், தனக்கு பின்பாக வருகிறவர்களை அற்பமா எண்ணுகிறதான நபர்கள். கொஞ்சம் ஆசீர்வதிக்கப்பட்டுட்டா போதும், மற்றவர்களை மற்றவங்களை முன்பாக கூட அவர்களை நிற்க வைக்காத நபர்கள் எத்தனையோ பேர் உண்டு, எத்தனையோ பேர் உண்டு. உங்க வாழ்க்கையில நீங்க எப்படிங்க இருக்கிறீங்க?
நம்ம நினைக்கணும், நானே இன்னும் சுத்திகரிக்கப்படலை, நானும் இன்னும் முதல்ல கழுவப்படலை. இதுதான் வசனம் சொல்லுகிறது. எப்பா, உன் கண்ணுல இருக்கிற உத்தரத்தை நீ பாரு. உன் கண்ணுல என்ன உத்தரம் இருக்கு, உன் கண்ணுல என்ன அழுக்கு இருக்கு, அதை நீ பாரு, அதை நோண்டி எடு. பின்பு வந்து உன் சகோதரனுடைய குறைய பத்தி நீ பேசு, அப்புறமா உன் சகோதரனை பத்தி நீ பேசு. உன் கண்ணுல இருக்கிற உத்தரத்தை நீ எடுக்க மாட்டியா? நீ ஏன் அடுத்தவன் கண்ணுல இருக்கிற உத்தரத்தை போய் பாக்குற? மற்றவர்களிடத்துல போய் நிக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, அவன் இப்படி பண்றான், இவன் அப்படி பண்றா, அதை அப்படி பண்றான். மற்றவர்களை குறித்து குறை சொல்லி கொண்டே இருப்பது, குறை சொல்லி கொண்டே இருப்பது. அப்போ இந்த குறை சொல்லுகிற காரியங்கள் இருக்கா? அடுத்தவனை பார்த்து குறை பண்ண கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல நீ கழுவப்படு. உங்கள் கைகளை கழுவி சுத்திகரியுங்கள். வசனம் அப்படி தானங்க சொல்லுது. உன் கையை முதல்ல கழுவி சுத்திகரிக்க ஆரம்பி, அப்புறம் அடுத்த ஆளை சுத்திகரிக்கிறதுக்கு நீ பார்க்கலாம், அடுத்த நபர்களை அப்புறம் பார்க்கலாம். குடும்பங்கள்ல மற்றவங்களெல்லாம் குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு கல்யாணத்துக்கு இப்படி சொல்லலை, அவங்களுக்கு இப்படி சொல்லதா, இப்படி பண்ணல, அதுக்கு என்ன கூப்பிடலை, இதுக்கு என்ன கூப்பிடல. நீ முதல்ல ஒழுங்கா இருந்தியா? உன்னுடைய காரியங்களை நீ சரியா செஞ்சியா? தவறுறது மனுஷனுடைய இயல்புங்க. எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இருக்க முடியுமா? முடியாது. இயல்பு. தவறு இருக்கலாம், சில நேரங்கள்ல சில காரியங்களை உங்களுக்கு சொல்லாமல் போய் இருக்கலாம். அதற்காக அவர்களை குற்றம் கண்டுபிடித்துக்கிட்டே இருக்காதீங்க, அவங்கள துரத்திக்கிட்டே இருக்காதீங்க. வசனம் சொல்லுகிறது, தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தும் தங்கள் பார்வைக்கு சுத்தமாக தோன்றுகிறதான சந்ததி. I am perfect in everything. நான் எல்லாத்துலையும் பரிபூர்ணமா இருக்கிறேன். தேவன் ஒருவரை தவிர வேற ஒருவனும் நல்லவன் இல்லை. தேவன் ஒருவரை தவிர பரிசுத்தவான் இந்த பூமியில வேற ஒருவரும் கிடையாது. இப்போ நான் அறிந்து கொள்ளணும், என் பார்வைக்கு நான் நல்லவன் நினைக்கிறேனா, சோ அந்த இடத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். வசனம் அழகாய் சொல்லுகிறது, என்னிடத்தில் பாவம் இல்லை என்று நான் சொல்வேனே ஆகில் என்னை நானே வஞ்சிக்கிறவனாய் நான் இருக்கிறேன். என்கிட்ட குறை இல்லை, என்கிட்ட எந்த அசூசியும் இல்லை. இல்லப்பா, உன்னை நீ வஞ்சிக்கிற, உன்னை நீ வஞ்சிக்கிற, உன்னை நீயே ஏமாத்திக்கிற. உன்னை நீ ஏமாற்றிக் கொள்ளாதே, மற்றவர்களை அற்பமாய் நினைக்காதே.
ஆண்டவருடைய சமூகத்துல போய் அப்படியே கதறுங்க. ஆண்டவரே, பாவியாகி என் மேல கிருபையாயிரும், பாவியாகி என் மேல கிருபையாயிரும். ஒவ்வொரு நாளும் உங்களை ஆராய்ஞ்சு பாருங்க. ஏன்னா நான் நீதிமானாய் நான் என்னை மாற்றிக்கொள்ளுகிறதை காட்டிலும் என்னை ஆண்டவர் நீதிமான் என்று சொல்ல வேண்டும். ஆண்டவர் நம்மை நீதிமான் என்று சொல்ல வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, தங்கள் பார்வைக்கு சுத்தமாக தோன்றுகிறதான சந்ததி தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தும் உடைய பிள்ளைகள் தாங்கள் இன்னார் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். உடைய இரத்தத்தினாலே அவர்களை சுத்திகரியும், விலையேற பெற்றவர்களாய் எடுத்து நிறுத்தும். தாழ்த்தி உடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒரு நாளும் மற்றவர்களை அற்பமாய் எண்ணி விடாதபடிக்கு கவனமாய் இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, வார்த்தைகளை தேவன் உங்களோடு கூட இடைப்பட்டிருக்கிறார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, ஒருவேளை என்ன நான் இப்படி முன்னிறுத்தி இருப்பேனா, என்னை மன்னியும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என் கைகளை கழுவி சுத்திகரிக்க எனக்கு உதவி செய்யும், நான் என்னை ஆயத்தப்படுத்தி கொள்ள உதவி செய்வீராக. மற்றவர்களை ஒரு நாளைக்கு நான் அற்பமாக எண்ணாதபடிக்கு தெய்வ சமூகத்தில் வைத்து ஓட எனக்கு கிருபை பாராட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. God bless you.